ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
ரிஷபம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ரிஷபம் ராசிக்குரிய கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் நட்சத்திரத்தினருக்கான நாளுக்கான பலன்களை விரிவாக பார்ப்போம். கிருத்திகை, குழப்பம் நீங்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதளவில் அமைதியையும் தெளிவையும் தரக்கூடிய நாள். கடந்த நாட்களில் ஏற்பட்டிருந்த குழப்பமான சூழ்நிலைகள் இன்று நீங்கி உங்களுக்கு ஒரு புதிய புரிதல் உருவாகும். பணியிடம், வேலை தொடர்பான முடிவுகளை தெளிவாக எடுக்க இயலும். சக ஊழியர்களுடன் ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் குறையும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். தொழில் வியாபாரத்தில் சில தடைகள் இருந்தாலும் அவற்றை சமாளிக்கலாம். வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை அதிகரிக்க புதிய முயற்சிகள் செய்யலாம். பணவரவு சீராக இருக்கும். போட்டிகளை சமாளிக்க புதிய யோசனைகள் அமல்படுத்த வேண்டும். குடும்பம், உறவினர்களுடன் இருந்த மனக்கிளர்ச்சி குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த குடும்ப விவகாரங்கள் தீர்மானமாகலாம். குழந்தைகளால் பெருமை அடையக்கூடிய நாள். உடல் நலம், மன அழுத்தம் குறைந்து புத்துணர்ச்சி ஏற்படும். அதிக நேரம் கைபேசி அல்லது கணினியில் செலவழிக்காமல் இருப்பது நல்லது. உணவில் சமநிலை கடைபிடிக்க வேண்டும். பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடவும். சிவப்பு நிற உடைகளை தவிர்க்கவும். ரோகிணி, அனுபவம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுபவங்களை வளர்த்துக் கொள்ள ஏற்ற நாள். நீங்கள் எதிர்கொள்ளும் எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு புதிய பாடமாக அமையும். பணியிடம், புதிய வேலை தொடர்பான வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய அனுபவங்களை பயன்படுத்தி வேலையை சிறப்பாக முடிக்கலாம். மேலதிகாரிகள் உங்கள் திறமைகளை பாராட்டக்கூடும். புதிய திட்டங்களை செயல்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் முன்னேற்றம் காணலாம். பழைய முதலீடுகளிலிருந்து லாபம் கிடைக்கும். சில புதிய ஒப்பந்தங்களைப் பற்றிய விவாதங்கள் நடக்கலாம். வணிகத்துறையில் பழைய அனுபவங்களை பயன்படுத்தி வெற்றி காணலாம். குடும்பம், குடும்பத்தில் அனுபவமுள்ள பெரியவர்களின் ஆலோசனைகள் முக்கியமானதாக இருக்கும். உறவினர்களுடன் இணக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தின் நலனுக்காக எடுத்த முடிவுகள் எதிர்பார்த்ததை விட நல்ல பலன்களை தரலாம். உடல் நலம், உடல் சூடு அதிகரிக்கக்கூடும். அதிகமாக நீர் பருகுவது நல்லது. சீரான உணவுப் பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். பரிகாரம்: விஷ்ணுவை போற்றி வழிபடவும். வெள்ளை நிற அணிகலன்களை அணிவது நல்லது. மிருகசீரிஷம் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விட்டுக் கொடுத்துச் செல்ல வேண்டிய நாள். சில விஷயங்களில் தளர்ச்சி காட்டினால் நீண்ட கால நன்மை கிடைக்கும். பணியிடம் சக ஊழியர்களுடன் இருந்த தவறுபாடுகளை சரி செய்வதற்கு ஏற்ற நாள். யாரிடமும் கருத்து மோதல் ஏற்படாமல் இருப்பது நல்லது. மேலதிகாரிகள் சில புதிய பொறுப்புகளை அளிக்கக்கூடும். வேலை தொடர்பாக உங்கள் தனிப்பட்ட முயற்சிகள் வெற்றி பெறலாம். தொழில் வியாபாரத்தில் சில பிரச்சனைகளை விட்டுக் கொடுத்து சமாளிக்கலாம். புதிய முதலீடுகளை குறித்தாக ஆலோசிக்க வேண்டும். உங்களுக்கு ஒவ்வாமையாக இருக்கும் சில விஷயங்களில் சிறிது தன்னடக்கத்துடன் இருக்க வேண்டிய நேரம். வாடிக்கையாளர்களுடன் நல்ல உறவு பேணுவது தேவையானது. குடும்பம் குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உங்கள் நேரத்தினை உறவினர்களோடு செலவழிப்பது உறவு உத்தமாகும். நண்பர்களிடமிருந்து சில முக்கியமான உதவிகள் கிடைக்கக்கூடும். உடல் நலம் சிறு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். போதிய உறக்கம் உறுதி செய்ய வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்கும் வழிகளை தேடுவது நல்லது. பரிகாரம் கணபதி வழிபாடு மேற்கொள்ளவும். மஞ்சள் நிற உடைகளை அணிவது நல்லது.